ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா அவரைக்காய் பொரியல். அவரைக்காய் நம்ம விருப்பத்துக்கு ஏற்றது போல் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான காய் இது. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் வைக்க வேணாம், வாங்கிட்டு உடனே செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் வேக வைக்க போகிறோம். இதை வந்து ஏற்கனவே நம்ம வந்து கழுவி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். எந்த காயை வாங்கினாலும் நம்ம என்ன பண்ணணும், கழுவி நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்களும் அதே போல் பண்ணுங்கள். இது வந்து சிம்பிளான முறையில் காய் வந்துச்சுன்னா ஒரு செகண்டில் செய்ய வேண்டிய ஒரு பொரியல் தான் இது. இப்போ நம்ம வந்து அடுப்பில் வந்து பற்ற வச்சு வச்சு இப்போ மூடி போட்டு வேக வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். வெந்த பிறகு நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் மக்களே. மக்களே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த அவரைக்காவை வேக வச்சு எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் துருவலை அரைச்சி வச்சுருக்கிறோம், சரிங்களா? இப்போ இதில் வந்து காஞ்ச மிளகா வச்சுருக்கிறோம், பச்சை மிளகா கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பொரியல் செய்ய போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ரெடி பண்ண வேண்டியது தான். பாருங்கள், தேங்காய் துருவல், காஞ்ச மிளகா இருக்குது. இப்படி தேங்காய் இல்லைன்னா நான் வெஜிடேரியன் சாப்பிடணும்னா முட்டையை வந்து அடித்து ஊற்றிக்கலாம் அதில். ஸோ ரெண்டு வகையாக நம்ம செய்யலாம். ஸோ நம்ம வந்து வெஜிடேரியன் வகையாக நம்ம செய்ய போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடுகு உளுத்தம் பருப்பு போட போகிறோம். இன்னும் பொரிய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் உண்மையிலே இது ரொம்ப சூப்பரான பொரியலுங்க. இந்த காயை மிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாக நீங்கள் சாம்பாரோ கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும், சாம்பாரோ இல்லைன்னா வந்துட்டு பொரியலோ நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப அருமையான ஒரு காய் இது. ரொம்ப சத்துள்ள காய், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் இருக்குது, இல்லைங்க எங்களுக்கு பச்சை மிளகாய் போடணும், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுவையான முறையில் செய்ய போகிறோம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுப்போம், அவ்வளோதான். இப்போ நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் தான், ஒரு சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு வெங்காயம் போட்டு போட்டு ரொம்ப சூப்பராக சுவையான டேஸ்ட்டு அள்ளி கொடுக்கும். வெங்காயமே ரொம்ப சூப்பர் தான். ஸோ நல்லா வதங்கட்டும் பாருங்கள். சூப்பரான ஒரு சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு பொரியல் தான் இது. அவரைக்காய் மட்டும் சீக்கிரமாக வெந்துடும், அது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டான ஒரு காய், ரொம்ப அருமையான ஒரு காய். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம இந்த அவரைக்காவை அதில் போட்டுருவோம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கிறோம், அதனால் நம்ம வந்து ரொம்ப இது பண்ண வேண்டாம். வேக வச்ச காயை நல்லா என்ன பண்ணுறோம், இதை நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம்.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா டேஸ்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும், உப்பு போட்டு செக் பண்ண போகிறோம். இந்த நேரத்தில் உப்பு போட்டுக்கோங்க. சில பேர் உப்பு போட்டு கூட தண்ணி வேக வச்சுக்கலாம், அது வந்து ரொம்ப உப்பாயிடும். ஸோ அப்படி பண்ணாமல் வெறும் அவரைக்காவை தண்ணியில் வேக வச்சு எடுத்துகிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ஏன்னா வெங்காயமும் வதங்கிச்சு, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இது இந்த மாதிரி பண்ணுறது குயிக் ஆகிடும். இந்த தண்ணி கொஞ்சம் இருக்கு பாருங்க, தண்ணி போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லாவும் இருக்கும், கிரிப்ஸியாகவும் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும், காரசாரமாக இருக்கும். ம பச்சை மிளகா காரம் வேணுன்றவங்க மிளகாவை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அது பச்சை மிளகா இருந்தாலும் சரி, காஞ்ச மிளகா இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த அவரைக்கால தண்ணி கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் அது வந்து போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து உப்பு டேஸ்ட்டு பார்த்துங்க. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுங்க. அருமையான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதாங்க. நம்ம தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அவரைக்காய் வெட்டி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு பேருக்கு தான், சும்மா கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டுக்காக. இது ஒரு ஆளுக்கு சூப்பராக. நாங்கள் வந்து பாருங்கள் அவரைக்காய் பொரியல் நாங்கள் வந்து இந்த சாம்பார் பண்ணிகிட்ருக்கோம். சாம்பாருக்கு இந்த அவரைக்காய் பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் துருள் மேலே தூவிப்போம். தேங்காய் துருள் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடணும், சரிங்களா? ஆஃப் பண்ண பிறகு தான் போடணும். போட்டுட்டு கேஸ் ஆன் பண்ணி போட்டு பண்ணால் இந்த தேங்காய் வந்து திரிஞ்சிரும். அப்போ வந்து டேஸ்ட்டு மாறிடும், நல்லா இருக்காது அந்தளவுக்கு. இதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குறிப்பாக நீங்கள் வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் நீங்கள் வந்து இந்த பொரியல் செஞ்சீங்கன்னா ரொம்ப வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி. இதில் முட்டை அடிச்சும் போட்டுக்கலாம். தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் வந்து முட்டையை அடித்து நல்லா பண்ணிங்கன்னா அவரைக்காய் முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடும். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எல்லாமே அருமையான ஒரு டிஷ்ஷு தான் அதெல்லாம். ஸோ எப்போ போனாலும் நீங்கள் மார்க்கெட் போனாலும் சரி, கடைக்கு போனாலும் சரி, இந்த கா அவரைக்காவை மறக்காமல் வாங்குங்க. வாங்கி செஞ்சு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. காய்கறிகள் அதிகமாக சாப்பிடுங்க. ரொம்ப நல்ல சுவையான ஒரு காய் இது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி. ஓகே மக்களே, இனிமேல் நம்ம செஞ்சு சாப்பிட வேண்டியது. தேங்காய் லைட்டாக மேலே தூவிப்போம் ஒரு டெக்கரேஷனுக்காக. பாருங்கள், சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி. மக்களே, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா சமைங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஓகே மக்களே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.